அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் சர்ரஹு, எவர் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய பொருளாதாரத்திலே நல்ல அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அது போன்றுதான் நான் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று முஸ்லிம்லே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது நான் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவான். நான் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது எனக்கு நிறையவே பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். எனவே எவர்கள் இவ்வாறு ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியம் குடும்ப உறவை அவர் பேண வேண்டும், குடும்ப உறவுகளோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யஸில் ரஹிமஹ், எவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் குடும்ப உறவை பேணட்டும் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குடும்ப உறவை பேண வேண்டும் என்ற ஒரு விடயத்தை ஈமானோடு தொடர்புபடுத்தி சொல்லுகிறார்கள். எவர் அல்லாஹ்வை மாத்திரம் ஈமான் கொண்டால் போதாது, அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் எவர் ஈமான் கொள்கிறாரோ அவர் இந்த குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும் என்று ஈமானோடு தொடர்பு படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இந்த குடும்ப உறவு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது என்ற ஒரு விடயத்தை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், என்ன அமல் சிறந்த அமல் என்று கேட்கிறார். அதுக்கு நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈமானு பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொள்வதுதான் சிறந்த அமல் என்று சொல்லிவிட்டு, இரண்டாவதாக குடும்ப உறவை நல்ல முறையிலே பேண வேண்டும், இதுவும் சிறந்த அமல் தான் என்று நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லுகிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த குர்ஆனுடைய வசனங்களிலே இருந்தும் நபிகளாருடைய சுன்னாவிலே இருந்தும் நாம் புரிந்து கொள்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், குடும்ப உறவினுடைய முக்கியத்துவம் என்ன, குடும்ப உறவுகளை எவர் பேணுகிறார்களோ அவர்கள் எப்படியான சிறப்புகளை பெற்றுக்கொள்வார்கள் என்ற விடயத்தை நாம் நல்ல முறையிலே அறிந்து வைத்திருக்கிறோம். அதுபோலதான் இந்த குடும்பத்தை இந்த குடும்ப உறவுகளோடு நல்ல முறையிலே நடப்பதன் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அதிகரிக்கிறது, அவனுடைய பொருளாதாரத்திலே அபிவிருத்தி ஏற்பட்டு விடுகிறது. அவன் சுவர்க்கம் நுழைவதற்கு ஒரு காரணியாக இந்த குடும்ப உறவை பேண வேண்டும் என்ற அம்சம் திகழ்கிறது. அதே போன்றுதான் குடும்ப உறவை எவன் பேணுகிறானோ அவனை நலவின்பால் அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறான். எவன் குடும்ப உறவை துண்டிக்கிறானோ நலவுகளை விட்டும் அவனை அல்லாஹு தாலா துண்டித்து விடுகிறான். அதே போன்றுதான் இறுதியாக இந்த குடும்ப உறவை பேணுகின்ற செயற்பாடு என்பது ஈமானுடைய ஒரு பிரதானமான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த குடும்ப உறவை துண்டித்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய திருமறையிலே எப்படியான தண்டனைகளை சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால், முதலாவதாக எவர் இந்த குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கி விடுகிறது. அல்லாஹு தாலா அந்த மக்களை சபிக்கிறான், அவனுடைய அன்பு பார்வையிலே இருந்து அவர்களை தூரமாக்கி விடுகிறான். எப்படி என்று சொன்னால், ஃபஹல் அசைத்தும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்ல் வ துகத்தியு அர்ஹாமக்கும் உலாயிக லஅனஹுமுல்லாஹ் ஃபஅஸம்மஹும் வஅஅமா அப்சாரஹும். அல்லாஹு தாலா சூரத்துல் முஹம்மதிலே இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகிற பொழுது, நீங்கள் இந்த உலகத்திலே நல்ல விடயங்களை விட்டும் புறக்கணித்து இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது குழப்பங்கள் விளைவித்து குடும்ப உறவுகளை நீங்கள் துண்டித்து வாழ்வீர்களா என்று அல்லாஹு தாலா கேள்வியாக கேட்டுவிட்டு, உலாய்க லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹு தாலா இந்த மக்களை, இந்த எவர்கள் இப்படியான காரியங்கள் செய்கிறார்களோ இவர்களை அல்லாஹு தாலா சபிக்கிறான் என்று சொல்லிவிட்டு, ஃபஅஸம்மஹும், அல்லாஹு தாலா அவர்களுடைய செவிகளை அந்த காது கேட்காத மக்களாக அல்லாஹு தாலா அவர்களை ஆக்கி விடுகிறான். நல்ல விடயங்களை அவர்களால் ஒரு பொழுதும் கேட்க முடியாது. வஅமா அப்சாரஹும், அவர்களுடைய பார்வைகளை குருடனாக்கி விடுகிறான். இப்படிப்பட்ட மக்கள் நல்ல விடயங்களை கேட்க முடியாது, நல்ல விடயங்களை பார்க்க முடியாது. அப்படியாக அல்லாஹு தாலா அந்த மக்களை சபித்து விடுகிறான் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்கிறான். அது மாத்திரமல்லாமல் வல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீதாக்கி, அல்லாஹு தாலா எவரிடத்திலே வாக்குறுதியை எடுத்துவிட்டு எவர்கள் இந்த வாக்குறுதியை மீறுகிறார்களோ அவர்களுக்கும் வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அய்யூஸல, அல்லாஹு தாலா எவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று கூறினானோ அவர்களை விட்டும் யார் துண்டித்து வாழ்கிறார்களோ வயுஃப்ஸிதூன ஃபில் அர்ல், இந்த பூமியிலே குழப்பம் விளைவிப்பவர்களாக இருந்தால் உலாயிக லஹுமுல் லஅனா, அல்லாஹு தாலா அவர்களை சபித்து விடுகிறான். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கி விடுகிறது. வலஹும் சூஉத்தார், அதுதான் கெட்டதொரு வீடாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா இந்த குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய மக்களுக்கு தண்டனையாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன், குடும்ப உறவை எவன் துண்டித்து வாழ்கிறானோ அவன் சுவர்க்க நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், நான் மேலே ஆரம்பமாக சொன்ன வசனங்களிலே ஒருவர் சஹாபி வந்து கேட்கிறார், சுவர்க்கம் நுழைய வேண்டும் யா ரசூலல்லாஹ், நான் என்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குடும்ப உறவை நீ பேணிக்கொள் என்று சொல்லுகிறார்கள். அதே போன்றுதான் எவன் இந்த குடும்ப உறவை பேணிக்கொள்ளவில்லையோ அவன் ஒரு பொழுதும் சொர்க்கம் நுழைய சொர்க்கம் நுழையவே முடியாது. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இந்த குடும்ப உறவு என்று வருகிற பொழுது நம்முடைய தாய் அல்லது நம்முடைய தந்தை, நம்முடைய சகோதரர்கள் மாற்று மதத்திலே இருக்கலாம். நான் முஸ்லிம், என்னுடைய தாய் தந்தை ஒரு காபிராக இருக்கலாம். இந்த சந்தர்ப்பத்திலும் கூட நாம் அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இந்த உபகாரம் செய்கின்ற இந்த குடும்ப உறவை துண்டித்து வாழ்வதற்கு மதம் ஒரு பொழுதும் தடையில்லை. இதற்கு நாம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக கொள்ளலாம். சஹாபாக்கள் சிலர் சுவர்க்கத்தை சில இஸ்லாத்துக்கு வந்தார்கள். அவருடைய மனைவி இஸ்லாத்துக்கு வரவில்லை, அவருடைய தாய் தந்தைகள் இஸ்லாத்துக்கு வரவில்லை, சகோதர சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வரவில்லை. என்றாலும் கூட அந்த உத்தம சஹாபாக்கள் குடும்ப உறவுகளோடு நல்ல முறையிலே நடந்திருக்கிறார்கள், குடும்ப உறவை பேணி பாதுகாத்திருக்கிறார்கள். எனவே குடும்ப உறவுகளோடு நல்ல முறையிலே வாழ்வதற்கு மதம் ஒரு பொழுதும் தடையில்லை. அது மாத்திரமல்லாமல் இந்த குடும்ப உறவை நல்ல முறையிலே நாம் மேற்கொள்கிற பொழுது சில இடையூறுகள் ஏற்பட்டு விடுகின்றன. சில காரணிகள் இந்த குடும்ப உறவை சீர்குலைத்து விடுகின்றன. அப்படியான காரணங்களை நாம் அறிகிற பொழுது அதிலிருந்து நாம் விடுபட முடியும். மிகவும் பிரதானமான காரணங்களாக மார்க்க அறிவு நம்மிடத்திலே கிடையாது. குடும்ப உறவை பின்பற்றி வாழ்வதால், குடும்ப குடும்ப உறவை பேணி பாதுகாப்பதால் தமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது, அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எப்படியான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள் என்கின்ற அறிவு தன்னிடத்திலே இல்லாமல் இருப்பதால் இந்த குடும்ப உறவை நாம் துண்டித்து வாழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. இப்படியான சிறப்புகள் எல்லாம் இந்த இடத்திலே இருந்து நாம் எல்லாம் கேட்கிறோம். எனவே இதன் பிறகாவது நாம் குடும்ப உறவை துண்டித்து வாழ்வோமா? ஒரு பொழுதும் முடியாது. எனவே இந்த அறிவு நம்மிடத்திலே இருக்கிறது. இந்த அறிவு எவரிடத்திலே இருக்கவில்லையோ அவர் குடும்ப உறவை துண்டித்து வாழ்வார்.
அதே போன்றுதான் போட்டி, பொறாமை, இந்த காரியங்கள் எல்லாம் குடும்ப உறவை பேணுகின்ற விடயத்திலே மிகவும் தாக்கம் செலுத்துகின்ற காரணியாக இருந்து கொண்டிருக்கிறது. தனக்கு கிடைக்கின்ற ஒன்று தன்னுடைய சகோதரனுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்று பொறாமைப்படுவது குடும்ப உறவை சீரான முறையிலே கொண்டு செல்வதற்கு பிரதான தடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் சிலர் தன்னுடைய முன்னோர்களுடைய வழியை பின்பற்றுவார்கள். எப்படி என்று சொன்னால், என்னுடைய தாயும் தந்தையும் ஒரு குறித்த நபரோடு அவர்கள் பேசவில்லை, தன்னுடைய தந்தைக்கும் தன்னுடைய தந்தையினுடைய சகோதரருக்கும் இடையிலே ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக தன்னுடைய தந்தை அவருடைய சகோதரரோடு பேசவில்லை, எனவே என்னுடைய தந்தை பேசவில்லை, நானும் அவரோடு பேச மாட்டேன். தன்னுடைய முன்னோர்களுடைய வழியை பின்பற்றுவதன் மூலமாக இவரும் அந்த நரக படுகொலிக்குள் நுழைந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. எனவே இந்த குடும்ப உறவை பின்பற்றுகின்ற விடயத்திலே முன்னோர் சென்ற வழி நல்ல வழியாக இருந்தால் பின்பற்ற வேண்டும், கெட்ட வழியாக இருந்தால் அதை விட்டும் தாம் தூரமாக வேண்டும். அது மாத்திரமல்லாமல் சில நபர்களோடு சில குடும்ப உறவுகளோடு தொடர் தொடர்பின்மை எப்படி என்று சொன்னால், நாம் நினைப்போம் நாளை நாம் அவருக்கு ஒரு கோல் எடுப்போம், கொஞ்ச நாள் ரெண்டு நாள் போனது பிறகு இன்னும் ரெண்டு நாள் போகட்டும், இன்னும் ரெண்டு நாள் போகட்டும், இப்படி தொடரான தொடர்பு இன்மை இது தொடர்ச்சியான குடும்ப உறவை சீர்குலைக்கக்கூடிய ஒரு பிரதான காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த தொலை தொடர்புகள் எல்லாம் வளர்ச்சி அடைந்த ஒரு யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சைத்தான் தன்னிடத்திலே வந்து சொல்லுவான், நாளை போடலாம் எஸ்எம்எஸ், இன்னும் நாள் இருக்கிறது, அப்படி போகிறது பொழுது ஒரு மாசம் இருக்கும், ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு போய் சந்திப்போம், இப்படி இப்படி என்று சொல்லி தொடரான ஒரு கெப் ஒன்று நாம விடுவதன் மூலமாக அந்த குடும்ப உறவு அவ்வாறு சீர்குலைந்து போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. அது மாத்திரமல்லாமல் ஒரு குடும்ப உறவு தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்களை தாழ்த்தி பேசுவது, அவர்களை தன்னுடைய பேச்சினால் துன்புறுத்துவது. உடனே அவர் முடிவுக்கு வருவார், நாம இனி வர்ற வீட்டுக்கு போகப்படாது, போனா என்ன நடக்கும், இதே போன்றுதான் எனக்கு ஏசுவார், அல்லது எனக்கு என்னை அவருடைய ஆக்களுக்கு மத்தியிலே வைத்துக் கொண்டு அவருடைய பிள்ளைகள் அவருடைய பெற்றோருக்கு மத்தியிலே என்னை வைத்துக் கொண்டு தாழ்த்தி பேசுவார்கள், எனவே நான் அங்கே போகக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு வந்து விடுவார். எனவே எவர் தன்னுடைய வீட்டுக்கு வருகிறாரோ அவரோடு நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், அவருக்கு நாம் நல்ல ஆலோசனை வழங்க வேண்டும், நல்ல முறையிலே உபதேசம் செய்ய வேண்டும், நல்ல விடயங்களை எடுத்து கூற வேண்டும்.
அதை நாம் நல்ல முறையிலே நாம் செய்வோமாக இருந்தால் அந்த குடும்ப உறவு நல்ல முறையிலே சென்றுவிடும். அல்லது நாம் துன்புறுத்தி தன்னுடைய பேச்சினால் அவரை நாம் இழிவுபடுத்துவோமாக இருந்தால் அந்த குடும்ப கட்டமைப்பு அப்படியே ஒரு சீரான வழியிலே செல்வதற்கு பிரதான தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கஞ்சத்தனம். சில ஆக்கள் இடத்துல பொருளாதார வசதி இருக்கும், தன்னுடைய வீட்டுக்கு வார ஆக்களை நல்ல முறையில கவனிக்க மாட்டாங்க. அவரிடத்திலே பணம் இருக்கும், கடன் கேட்டால் கொடுத்து உதவ மாட்டான். அவரிடத்திலே பணம் இருக்கும், தன்னுடைய குடும்ப உறவு கஷ்டத்திலே இருந்திருக்கும், ஜக்காத்தையும் கொண்டு போய் வெளியில ஒருத்தர் கொடுத்துட்டு வருவார். தன்னுடைய குடும்ப உறவு கஷ்டப்படுகின்ற பொழுது தோள் கொடுக்க மாட்டார். எனவே இப்படியான கஞ்சத்தனமும் குடும்ப உறவை சீர்குலைக்கின்ற விடயத்திலே பிரதான பங்களிப்பை செலுத்துகிறது. அது மாத்திரமல்லாமல் இன்று நிறையவே பிரச்சனை வருகின்ற ஒரு விடயம் என்று சொன்னால், தன்னுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே பிரச்சினை வருவது தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக மாறி இருக்கிறது சொத்து பிரிப்பு விவகாரம். தன்னுடைய தந்தையோ தன்னுடைய தாயோ மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு அந்த சொத்து இருக்கிறது என்று சொன்னால், இந்த சொத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், இஸ்லாம் சொல்லுகிற வழியிலே நாம் பிரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு நாம் வருகிற பொழுது அங்கே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகின்றன. இன்று நிறையவே வழக்குகள் நிறைய நீதிமன்றங்களுக்கு சென்று வருகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சொத்து பிரிப்பு விவகாரம் இந்த குடும்ப உறவுகளை சீர்குலைக்கின்ற விடயத்திலே பிரதானமான ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் எப்படியான விடயங்களை போதித்திருக்கிறதோ அந்த முறையிலே, அந்த எப்படியான வரையறைகளை விதித்திருக்கிறதோ இந்த வரையறைகளை பின்பற்றி சொத்துக்களை பிரிக்கின்ற பொழுது எந்த விதமான பிரச்சனையும் வருவது கிடையாது. இதற்கு மாற்றமாக முறையிலே சொத்து பிரிப்பு நிகழ்கின்ற பொழுதுதான் அந்த குடும்ப கட்டமைப்பு அப்படியே கட்டுவிடுகிறது. அது மாத்திரமல்லாமல் தன்னுடைய வீட்டுக்கு குடும்ப உறவுகள் வருவார்கள், அவர் வந்து அப்படியோ இருப்பார். இவர் என்ன செய்வார் என்று சொன்னால், இவர் இவருடைய தொலைபேசியை எடுத்துக்கொண்டு இவருடைய போனை எடுத்துக்கொண்டு போன்லேயே இவர் பிஸியா இருப்பார். இங்க ஆள் வந்திருக்குது, நாம் அவரை கவனிக்க வேண்டும், அவரோட பேச வேண்டும் என்ற அந்த சிந்தனை, அந்த உணர்வு அவருக்கு கிடையாது. அவர் வந்து இருந்து போட்டு கொஞ்ச நேரத்தில் அவரே போயிடுவார். சில இடங்கள்ல சில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அவர் வந்து வந்ததுதான் தெரியும், போனது எப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு இவர் போன்ல பிஸி.
அவர் போகக்குள்ள செல்லி போட்டு போயிருப்பாரு, இவருக்கு விளங்காம இருந்திருக்கும். எனவே இப்படியான நடைமுறை சிக்கல்கள் நம்முடைய சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படியான இந்த சீர்குலைக்கக்கூடிய பண்புகளை எல்லாம் நாம் களைய வேண்டும். அவ்வாறு களைந்தால் மாத்திரம்தான் இந்த குடும்ப உறவுகளை நாம் சீரான முறையிலே பேணிக்கொள்ள முடியும். அதே போன்றுதான் இந்த குடும்ப உறவு என்று வருகிற பொழுது பிரதானமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால் தம்முடைய தாயும் தம்முடைய தந்தையும் தான். இந்த தாயோடும் தந்தையோடும் நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். வெளிநாடுகளிலே நாம் எல்லாம் வசிக்கிறோம். நம்மை சிறுபராயம் முதல் தன்னை பெற்றெடுத்து தன்னை வளர்த்து தன்னை படித்து இந்த அளவுக்கு ஆளாக்கிய தம்முடைய பெற்றோர்களோடு நாம் அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். தூரமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களோடு நாம் வார்த்தையால் அண்மையிலே இருப்பதாக நாம் அவர்களுக்கு உணர வைக்க வேண்டும். அந்த அளவுக்கு நாம் அதிகம் அதிகமாக இந்த பெற்றோர்களுடைய விடயத்திலே நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாம் அநேகமாக நாம் கேள்விப்படுகின்ற ஒரு திருமறை வசனம்தான், நம்முடைய தாய் தந்தைக்கு நாம் சீ என்ற வார்த்தையும் சொல்லக்கூடாது, அவர்களை தன்னுடைய வீடுகளிலே இருந்து நாம் வெளியேற்றிவிடக்கூடாது. அவர்களுக்கு வக்குல் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா நான் சிறுபிராயத்திலே இருக்கிற பொழுது எனக்கு எப்படியெல்லாம் அன்பு காட்டினார்களோ அவர்களுக்கு நீ அன்பு காட்டுவாயாக என்று பிரார்த்திக்குமாறு அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே தம்முடைய தாயும் தந்தைக்கும் நாம் அதிகம் அதிகமான முறையிலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். தம்முடைய தாயும் தந்தையும் நாம் நோவினை செய்வது பெரும்பாவங்களிலே உள்ளதாகவும், அது மாத்திரமல்லாமல் முன்னே நபிமார்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கிற பொழுது நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், இந்த நபிமார்கள் எல்லாம் தன்னுடைய தாயோடும் தன்னுடைய தந்தையோடும் நல்ல முறையிலே நடந்திருக்கிறார்கள் என்று இந்த திருமறை வசனங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது, திருமறையை நாம் படிக்கின்ற பொழுது நாம் எல்லாம் கேள்விப்பட்டு விடுகிறோம். அது மாத்திரமல்லாமல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னி லா அலமு அமலன் அக்ரப இலல்லாஹி அஸ்ஸ வஜல் மின் பிர்ரில் வாலிதா. தன்னுடைய தாய்க்கு உபகாரம் செய்வதை விட பெரியதோர் அமலை எந்த அமலுமே கிடையாது என்று சொல்லுகிறார்கள். தன்னுடைய தாய்க்கு உபகாரம் செய்வது, அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்வதுதான் சிறந்ததோர் அமல் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எவர் எவருக்கு பெற்றோர்கள் இருந்தும் சுவர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். என்று சொன்னால், தனக்கு தாயும் தந்தையும் இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு நாம் உபதேசம் செய்வதன் மூலமாக, அவர்களுடன் நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்வதன் மூலமாக சுவர்க்கம் செல்ல முடியும். எனவே எவர் இப்படியான வாய்ப்புகளை பெற்றும் சுவர்க்கம் செல்ல சுவர்க்கம் செல்ல முடியாமல் நரகம் செல்கிறாரோ இவர்தான் மிகுந்த நஷ்டவாளி என்று அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் நாம் திருமறையை நாம் புரட்டி பார்க்கிற பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாய்க்கு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரப்பனா ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், இறைவா என்னுடைய பாவத்தையும் என்னுடைய தாயந்தையினுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஃபிர்லி வலி வாலிதைய வலிமன் தஹல பைத்தி முஃமினா, இறைவா என்னுடைய பாவத்தையும் என்னுடைய பெற்றோருடைய பாவத்தையும் மன்னித்தருள்வாயாக என்று அந்த உத்தம நபிமார்கள் கூட பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். எனவே நாம் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தம்முடைய இந்த இடத்திலே நாம் இந்த சவுதியிலே நாம் வாழ்கிற பொழுது தன்னுடைய மனைவியோடும் பிள்ளைகளோடும் வாழ்கிறோம். தம்முடைய தாயும் தந்தையும் சொந்த நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இயலுமானவரை அவர்களோடு நாம் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வோம். தம்முடைய ஏனைய குடும்ப உறவுகளோடு நல்ல முறையிலே நாம் வாழ்வோம். ஏனென்று சொன்னால் எவன் எந்த குடும்பத்திலே தனிமையாக பிறக்கிறானோ அவனா அவனே சொல்வான், எனக்கு குடும்ப உறவு என்று சொல்வதற்கு யாருமே கிடையாது, என்னுடைய வாழ்க்கை ஒரு போராக இருக்கிறது, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் எனக்கு குடும்பங்கள் இருக்க வேண்டும், எனக்கு என்று சகோதரர்கள் இருக்க வேண்டும். அதே போன்று எவருக்கு குடும்ப உறவு இருக்கிறதோ அவர் ஒரு பலமானவராக உணர்ந்து கொள்வார். எவர் அவர் தனித்து அந்த குடும்பத்திலே வாழ்கிறாரோ அவர் ஒரு பலமில்லாத ஒரு கோழையான ஒரு நிலைமையை அவர் உணர்ந்து கொள்வார். எனவே எவருக்கு குடும்ப உறவுகள் எல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அந்த குடும்ப உறவுகளை நல்ல முறையிலே பேணிக் கொள்ள வேண்டும். குடும்ப உறவுகளை நாம் துண்டித்து வாழ்கிறோமாக இருந்தால் இன்றோடு நாம் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து தம்முடைய வாழ்க்கையை ஒளிமயமான ஒரு வாழ்க்கையாக மாற்றி இந்த இடத்திலே நாம் எல்லாம் இந்த குடும்ப உறவுகள் சம்பந்தமாக என்ன விடயங்களை எல்லாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.